கடைசியாக கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
சென்னை பெரம்பூரில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற திருச்சி சிவா எம்பி காமராஜர் குறித்து பேசினார். காமராஜருக்கு குளிர்சாதன வசதி இல்லாமல் தூங்க முடியாது என்றும், அதனால்தான் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பயணியர் விடுதியிலும் திமுக ஆட்சி காலத்தில் குளிர்சாதன வசதி அமைக்க உத்தரவிட்டதாக கலைஞர் கருணாநிதி தன்னிடம் கூறியதாக திருச்சி சிவா எம்பி பேசினார்.
அது மாதிரி கலைஞர் என்ன காரில் கூட்டிகிட்டு போவார். 23 வயசாகிறப்ப 24 ஆகிறப்ப ஏதாவது நிகழ்வை சொல்லுவார். சில பேர் சொல்லுவாங்க, என்ன சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னு. அவருக்கு தெரியும், இதை போய் நான் கூட்டத்தில் பேசுவேன், மக்கள்கிட்ட சரியாக கொண்டு போய் சேர்ப்பேன். அது மாதிரி நிறைய எனக்கு சொல்லுவார். அதில் ஒரு நாள் சொல்கிறாரு, அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனால் அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
வைரவா அந்த விளக்கை அணை என்று உதவியாளரிடம் கூறிவிட்டு படுக்கச் சென்ற காமராசரின் உயிர் பிரிந்தது என்பதே அனைவரும் அறிந்த செய்தி. இந்த நிலையில் கலைஞரின் பெருந்தன்மையை பார்த்து நெகிழ்ந்து போன காமராஜர் உயிர் போவதற்கு முன்பு அப்போதைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதியின் கைகளை பிடித்துக் கொண்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறியதாகவும் திருச்சி சிவா கூறினார்.
அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவரில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்கள் போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தலைவர் ராஜாராம் நாயுடு கூப்பிட்டு சொல்கிறாரு, கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்க சொல்லுங்கள், அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்குலாம் நான் பெரிய மனிதர், அவருக்கு மேலே எதுவுமே கிடையாது. அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன். இந்த எல்லை தாண்டி திருப்பதி ஆந்திராவில் இருப்பது போய் கைது செய்தால் என்னால் அவரை காப்பாற்ற முடியாது. அதனால் அவரை தயவு செய்து போக வேண்டாம்னு சொன்னப்போ தான் அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியாக கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
திருச்சி சிவாவின் இந்த பேச்சுக்கு திருச்சி வேலுச்சாமி கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
தமிழ்நாட்டுடைய சாபம், தமிழ்நாட்டுடைய களங்கம், இப்படிப்பட்ட பைத்தியக்காரன்லாம் 20 ஆண்டுகள் மேல டெல்லியில பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது ஒன்னு அந்த ஆளுக்கு புரிஞ்சுக்கணும். எமர்ஜென்சியில தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போனாதான் எமர்ஜென்சியில பிடிச்சாங்க, தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு சொல்ற பைத்தியக்காரனுங்க சொல்றேன், எங்க ஊர்க்காரன் தான். திமுக ஆட்சி 76 ஜனவரி 30 டிஸ்மிஸ் ஆகுது. 75 ஜூன் 20ல 25ல எமர்ஜென்சி வருது. அதற்கப்புறமா 6-7 மாசம் திமுக ஆட்சி இருக்கிற வரை இவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க. அப்பதான் என்ன எமர்ஜென்சில கைது பண்ணாங்க. இந்த ஆட்சி என்ன பண்ணுச்சப்போ? ஆட்சியவர்கள் பேரால் இருந்து அவங்க கைது பண்ணாங்க. அந்த தடுத்து நிறுத்த துணிச்சல் உங்களுக்கு உண்டா? இவங்க காலில் விழுகிறது தயாரா இருந்தாங்க. ஆனா அவங்க ஏத்துக்கலைங்கிறதான் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த பைத்தியக்காரன் என்ன சொல்றான்? திமுக ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க டிவியில காமராஜருக்காக தான் ஏசி வச்சாங்களா? என்ன முட்டாள். இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போற போது கூட ஒரு சாதாரண கதர் சட்டையும் கதர் வேட்டியோட போயிட்டு வந்த ஒரே ஒரு தலைவன், உலக தலைவனே ஒருத்தர் தான். காமராஜர் பத்தி என்ன தெரியும்? மேனாமணிக்கு அரசியல் பண்ணவனுக்கெல்லாம் இவன் எப்படி தெரியும்? ஒண்ணுமே புரியாம ஏன் உளறாங்கன்னு புரியல. அதுல கொடுமை, காமராஜர் அக்டோபர் 2ஆம் தேதி இறக்குறார் 75ல. கடைசி 2 மாதங்கள் அவருக்கு வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லை, யாரையுமே வீட்டை விட்டே வெளியில போகல. அப்ப சாக போற நேரத்துல கருணாநிதி கையை முடிச்சுக்கிட்டு ஜனநாயகத்தையும் நாட்டையும் நீ தான் காப்பாத்தணும்னு சொன்னார் இந்த மூதேவி சொல்லுது. அப்ப கருணாநிதி அவர் வீட்டுக்கு போயிருக்கணும். போனதா உண்டா? எப்ப போன சொல்ல சொல்லுங்க. கற்பனையிலே பல விஷயங்களை விற்பனை செய்யற கேவலமான இந்த புத்தியை எப்ப விட போறான்னு தெரியலையே. இந்த நல்ல மனுஷங்களுக்கு பதில் சொல்லலாம். டெல்லி ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் ஆள் பூரா நிக்கிற இடத்துல சசிகலா புஷ்பான்னு ஒரு எம்பி காலில் இருக்க செருப்பை கழட்டி அடிச்ச போதும் ஏத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாம குனிஞ்சுக்கிட்டே வந்த ஒரு நாலாந்தர மனுஷன்கிட்ட இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், நல்ல மனிதர்களை ஒதுக்கி இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் எம்பி ஆனவருடைய பாவத்தை தமிழ்நாடு இன்னைக்கு அனுபவிக்குது. இனிமேலாவது தமிழக மக்கள் புரிந்து கொண்டு நல்லவர்களை ஆதரிக்கணும்.
அவரது இந்த பேச்சுக்கு சமூக வலைதளங்களிலும் கடுமையான விமர்சனம் எழுந்துள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் கார்த்திகேயன் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.